அனுசரணை வழங்குவோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.
வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கிறோம். இந்த ரெண்டு பேரும் முதலாவதாக யார் கதைக்க போறான்? என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர்?
தஸ்விகா.
தஸ்விகான அப்பாவுக்கு என்ன பேர்?
பத்மநாத சர்மா.
பத்மராஜ சர்மா. அம்மாக்கு என்ன பேர்?
ஜெயதுர்கா.
ஜெயதுர்கா. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? நீங்களும்
ரெண்டு அக்கா ஒரு தங்கச்சி.
ரெண்டு அக்காவுக்கும் என்ன பேர்?
சாதனா ஆரா.
சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஜேனிசா.
மூன்று பேர்ல உங்களுக்கு யாரை நிறைய பிடிக்கும்?
ஜேனிசா.
ஏன் தங்கச்சி பிடிக்கும்?
ஜேனிசாவின் சாதனாவே.
அக்கா ஒரு ஆளையும் தங்கச்சி ஒரு ஆளையும் பிடிக்கும். ஏன் அப்போ மற்ற அக்காவை பிடிக்காது?
கொலப்படி
என்ன கொள்ளப்படி செய்கிறவாவா?
ஓடி திரிவா, என்னோட விளையாட மாட்டா, சண்டை பிடிப்பா.
ஆ, ஓ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிற அக்கா?
ஒரு அக்கா மூன்றாம் ஆண்டு, ஒரு அக்கா ஆறாம் ஆண்டு.
ம், சரி, அப்போ எந்த அக்கா உங்களுக்கு ஆறாம் ஆண்டு படிக்கிற அக்காவை பிடிக்காது? ஓ, அவ அடிப்பாவோ பிள்ளைக்கு? ஆ, அடிக்கிறவாவே? சரி, பிள்ளை எந்த நர்சரி படிக்கிறீங்க?
சங்கான ஜூபிட்டர் ஸ்கூல்.
ஓகே, எத்தனை வயசு பிள்ளைக்கு?
அஞ்சு.
அஞ்சு வயசு. அப்போ வார வருஷம் ஸ்கூல் போக போகிறீங்க? போகிறீங்களா ஸ்கூலுக்கு? எந்த ஸ்கூல் போக போகிறீங்க வார வருஷம்?
ஜெப்ஸ்னா காலேஜ்.
ஜெஃப்னா காலேஜுக்கு போக போகிறீங்களோ? உங்களுடைய அக்காக்களை தான் அங்கேயே படிக்கணும். ஆ, அப்போ நீங்கள் மட்டுமே ஜெஃப்னா காலேஜுக்கு போகிறீங்க?
ஒரு அக்கா லேடிஸ் காலேஜ்,
ஆ,
மற்ற அக்கா அங்கே படிக்கிறான்னு தெரியும்.
தெரியாது. அவ எங்கே படிக்கிறான்னு எனக்கு தெரியாது. என்ன? சரி, என்ன விளையாடுவீங்களா அக்காக்களோட சேர்ந்து? அக்காவும் தங்கச்சியோடையும் சேர்ந்து என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
நான் விளையாட்டு
என்ன ஒரு விளையாட்டு விளையாட மாட்டீங்களோ?
இல்லை, பந்தடிச்சு விளையாடினாங்க,
ஆ,
ஓட்டப்போட்டி விளையாடினாங்க.
ம்
அடுத்தது ஒரு தூரம் நின்று பாய்ச்சல் விளையாடினாங்க.
ம்
குன்னில் நின்று அந்த தாவாங்க அது விளையாடினாங்க.
ம்
அவளை விளையாடுன
அவ்வளவும் விளையாடுறது நர்சரியால் வந்து இவ்வளவும் விளையாடுறது நான் வீட்டை இருந்து. சரி, இப்போ எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போகிறீங்க முதல்ல?
Square and circle.
சரி, பாடி காட்டு.
Square and circle, square and circle, triangle, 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 triangle and oblong, triangle and oblong, heart and star, heart and star.
Okay, யார் சொல்லித்தந்தது பிள்ளைக்கு?
Teacher.
என்ன பேர் டீச்சருக்கு?
Sudha teacher Sam.
Sudha டீச்சரும் சாந்தி டீச்சருமோ? யார் இங்கிலீஷ் பாட்டு சொல்லித்தரது, யார் தமிழ் பாட்டு சொல்லித்தரது?
Sudha teacher English, Shanti teacher Tamil.
Okay, Shanti teacher என்னென்ன தமிழ் பாட்டு சொல்லி தந்தவா?
நல்ல நல்ல வீடு ஆசானா இருந்தா
ஆ, வேறு ரெண்டும் தான் சொல்லி தந்தவா டீச்சர்? அப்போ
சின்ன ஜானையில் மட்டும் மணி,
ம்
சின்ன ஜானையில் மட்டும் மணி.
சரி, பிள்ளைக்கு டான்ஸ் ஆட பிடிக்குமோ நிறைய? ஆ, டான்ஸ் ஆட பிடிக்குமோ பிள்ளைக்கு நிறைய? என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க? என்ன பாட்டுக்கு? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தஸ்விகா உங்களோடு அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. தஸ்விகா, வீட்டை என்னெல்லாம் இருக்கு உங்களோட வீட்டை? என்ன ஒன்றும் இல்லை உங்களோட வீட்டை.
இருக்கு.
என்ன இருக்கு உங்களோட வீட்டில் சொல்லுங்க பாப்பா. ஆடு, மாடு, கோழி.
ஆ
ஆ, மாடு. எத்தனை மாடு நிற்கிது?
ஒன்று.
ஒன்று. என்ன செய்யுது அந்த மாடு? பால் தருமோ? ஏன்?
அது வயசு ஓட்டுது அதுக்கு.
அச்சோ, வயசு போயிட்டுதோ. அப்போ நீங்கள் யார் புல்லு போடுறது மாட்டுக்கு? உங்களோட மாடு என்ன சாப்பிடும்?
குலை புல்லு,
ஆ,
இட்லி.
யார் போடுறதெல்லாம்?
அம்மா
அம்மா தான் மாட்டுக்கு சாப்பாடு போடுவா. நீங்கள் ஒரு ஹெல்ப்பும் செய்கிறீங்களா அம்மாவுக்கு?
செய்யணும்.
என்ன ஹெல்ப் செய்கிற நீங்கள்?
எட்டி இருக்கிற கூலையெல்லாம் பிடுங்கி கொடுக்குறேன்.
ஓகே, உங்களுடைய அப்பா என்ன வேலை செய்கிறார்?
பூசை
பூசை செய்கிறார். அம்மா?
வேலை.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தஸ்விகா, யாரோட நர்சரி போகிற நீங்கள்?
அம்மாவோட.
அம்மாவோட. அம்மா கொண்டே விட்டுட்டு போயிடுவோம். அப்புறம் வீட்டை யாரோட போகிற நீங்கள்?
அம்மாவோட.
அம்மா தான் கூட்டிகிட்டு வருவா, அப்படித்தானே? சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
தோசையும் சம்பல்.
தோசையும் சம்பலும். அப்போ எனக்கு அந்த தோசையம்மா பாட்டு பாடி காட்டுறீங்களோ? ஆ, ஏ மறந்தாச்சு பாட்டெல்லாம், அப்படித்தானே? சரி, தஸ்விகாவுக்கு வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னம்மா வேற விருப்பம்?
டீச்சர்.
டீச்சராக வரணும். எந்த டீச்சராக வரணுமெண்டா ஆசை பிள்ளைக்கு? ஆ, எந்த டீச்சராக வரணுமெண்டா ஆசை?
ஓ, தஸ்விகா டீச்சராக தான் வரணுமெண்டு ஆசை. சரி, இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா. தமிழ் பாட்டு நல்ல நல்ல வீடு பாடுவா.
நல்ல நல்ல வீடு, நாங்கள் வாழும் வீடு, நல்ல மண்ணும் சாய்ந்தும் கலந்து கட்டும் வீடு, நல்ல வீடு ஜன்ன மெல்ல காற்று வீசு, கொட்டு வரையிலும் காக்கு மக்கள் வீடு.
நன்றி. அப்போ உங்களோட வீடு கொட்டுமலையில் காக்குமா உங்களை? ஆ, அப்போ மழை பெய்தா என்ன செய்கிற நீங்கள்?
அது ஒழுகு.
ஒழுகுமோ? ஏன் கல்லால் எறிஞ்சிட்டீங்களோ வீட்டுக்கு? கல்லால் எறிஞ்சிட்டீங்களோ வீட்டுக்கு? அப்போ
அது புயல் அடிச்சு மரம் விழுந்து ஒழுக்கு.
ஓ, புயல் அடித்தால் அப்படியே மரம் விழுந்து ஒழுகும் என்ன? தஸ்விகா, கதை சொல்லுவோமோ நாங்கள்? என்ன கதை சொல்ல போறீங்க?
பசுத்தால் போட்ட புலி.
சரி, சொல்லுங்க பாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பசு ஒன்று ஒரு புலித்தோலை போட்டு விட்டு எல்லா காற்றுக்கும் வந்து எல்லாரையும் பயப்படுத்தினது. எல்லாரும் துரத்த மற்ற பசுக்களும் ஓடினது. அப்ப இது உண்மையான இது சந்தோஷமாக இருந்தது. இப்படி நான் நான் இப்படி எல்லாரையும் கழிச்சிட்டு ரொம்ப பெருமையாக இருந்தாரு. அப்ப அப்ப அந்த அப்ப ஒரு நாள் கணக்கு புயல் ஒன்று அடித்தது. அப்ப கணக்கு புயல் அஞ்ச புலித்தோல் கலண்டு விழுந்தது. புலித்தோல் காத்துக்கு ஓடிவிட்டது. மற்றவர் யோசிச்சுட்டு வந்து ஏமாத்தின பசுவை எலும்பிடணுமென்று இரவிரவாக யோசிச்சின. விடிய எழும்பி இந்த பசுவை யோசிச்சோட ஒரு தனியாக ஒரு காட்டுக்குள்ள விட்டு விட்டினான்.
ஓகே, நாங்கள் என்ன செய்யணும்? எப்பவும் நாங்களாக தான் இருக்கணும் என்ன? இன்னொரு உருவம் நாங்கள் எடுக்கவே கூடாது, சரியே? நீங்கள் அப்படியோ? ஆ, கோபம் வருமோ உங்களுக்கு நிறைய? தஸ்விகாவுக்கு கோபம் வருமோ வராதோ? வரும். வந்தால் என்ன செய்வீங்க? உங்களுக்கு கோபம் வந்து யார் வீட்டை பயப்படுறது? ஆ, அப் என்ன செய்வீங்க கோபம் வந்தா?
அம்மா அதே தான்.
அச்சோ, கோபம் வந்தா அடிப்பேன் உள்ளுவேன். யாருக்கெல்லாம் அடி விழும் வீட்டை?
அம்மாக்கு.
அம்மாக்கு தான். என்னத்துக்கு கோவப்படுவீங்க? சரி, என்னத்துக்கெல்லாம் உங்களுக்கு கோபம் வரும்? ம், என்னத்துக்கு கோவப்படுவீங்க? சாப்பாடு தராட்டா கோவப்படுவீங்க அப்படியோ?
ஆ
அப்ப என்னத்துக்கு கோவப்படுவீங்க?
யார அடிச்சா அதுக்கு திட்டுப்பிய.
ஓ, நீங்களா கோவப்பட மாட்டீங்களா? யாராவது வந்து சீண்டினா உங்களுக்கு கோவம் வந்துடும். அதுக்கு உடனே திருப்பி அடிச்சிடுறது. திருப்பி யார் நல்ல உங்களுக்கு நோகத்தக்கனே யார் அடிக்க போயிடுமோ தெரியாது. அப்படிலாம் நாங்கள் செய்யக்கூடாது. என்ன நாங்கள் அப்படி செய்யணுமோ? செய்யக்கூடாதானே? அவை அடித்தா நீங்கள் அம்மாவுக்கு போய் சொல்லணும். சரி, எல்லாம் டீச்சருக்கு சொல்லணும். ஸ்கூலில் யாரும் அடித்தா டீச்சருக்கு சொல்லணும். சரி, வீட்டை என்ன வேலை செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு?
நானா
நீங்கள் தான்.
நான் தேங்காய் திரை கொடுக்கிறேன், தட்டங்கடி கொடுக்கிறேன்,
ஆ, அப்போ அக்கா என்ன செய்து கொடுப்பா?
செய்து
அக்கா ஒன்றும் செய்ய மாட்டா. அப்போ நீங்கள் தான் பொறுப்பான பிள்ளை வீட்டை. தஸ்விகா, ஏன் உங்களுக்கு ரெண்டு கலர் பிடிக்கும்? ஆ,
எனக்கு
ஏ எல்லாமே ரெண்டு ரெண்டு தான் பிடிக்குமா பிள்ளைக்கு?
இல்லை, பிங்க் தான் கூட பிடிக்கும், புழு கொஞ்சம் குறைய.
கொஞ்சம் தான் பிடிக்கும் ப்ளூ என்ன? பிங்க் தான் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும், அப்படித்தானே? சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே? அக்கா, தங்கச்சி, நீங்கள், அப்பா.
பீச்சுக்கு, பார்க்குக்கு,
ம் ம்
வெளிநாட்டுக்கு,
வெளிநாட்டுக்கு போயிருக்கிறீங்களோ?
இல்லை கொழும்புக்கு,
கொழும்புக்கு போயிருக்கிறீங்களோ? கொழும்புல போய் என்ன பார்த்த நீங்கள்?
மிருகங்கள் சூக்கு இப்போ மிருகங்கள் பார்த்து நான் கொழும்புல போய் விளையாடிச்சாம பண்ணினேன்.
ம்
கொழும்புல ஒரு ரூமுக்குள்ளே இருந்தேனா.
ம் என்னென்ன விளையாட்டு சாமான் வாங்கினீங்கள்?
கார்
ம் சரி, யார் வாங்கி தந்தது?
ஆமாம்.
அம்மா. சரி, இப்போ எனக்கு ஆத்தி சுடி சொல்கிறீங்களோ? சொல்லுங்க.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவாஞ்ச மே அறஞ்சிய விரும்பு அதுவது சினம் ஈயவது கரவே ஈவது விளக்கே உடையாது விளம்பே உக்கமது கைவிடே எழுத்தியாலே பதைஹச்சி ஐயமுட்டு
என்ன ஒப்புரோழுவு?
அவ்வியம் பேச ஆக்கம் சுட்டு
சரி, நாங்கள் அப்படியே குறைஞ்சு கொண்டு போனாச்சு என்ன, அப்படியே மெல்ல மெல்லமாக சொல்லி முடிச்சாச்சு. சரி, மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தஸ்விகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்த கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
நிக்காரி
நிகாரிகா. நான் நினைச்சேன் ஆம்பளை பிள்ளையாண்டு. ஆ, என்ன உடுப்பு போட பிள்ளை பிடிக்கும் நிகாரிகாக்கு?
தேச
டிஷர்ட், காச்சட்டை, ஜீன்ஸ் போடுறேன்னா எங்களுக்கு நிறைய பிடிக்கும். சட்டையெல்லாம் போட பிடிக்காது. ஆ, பிடிக்குமோ? அப்படியே போட்டு கொண்டு வரீங்களா சட்டை? ஆ, நிகாரிகா. யார் பிள்ளைக்கு நிகாரிகான்னு பேர் வச்சது?
அம்மா.
அம்மா தான் வச்சவா. த சரி, நிகாரிக்காக்கா தலை இழுத்து விடுறது உங்களுக்கு இழுக்க தெரியாதோ?
அம்மா.
அப்பயே நீங்கள் தலைமுடி வளர்க்குறீங்க. ஆ நிகாரிகா.
வளர்ந்தாதான் நாங்கள்.
ஓ, நான் வளரணும். இப்போ குட்டி பாப்பா இத்தனை வயசு பிள்ளைக்கு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு. எப்படி கட்டுறது என்னம்மா? உங்களுக்கு தலைமுடி வளர்க்க பிடிக்குமா வள அல்லது பிடிக்காதோ?
பிடிக்கும்.
பிடிக்கும். அதால தான் தலைமுடி வளர்க்குது நிகாரிகா. நிகாரிகா அப்பாவுக்கு என்ன பேர்?
பசிகளை
அம்மாவுக்கு என்ன பேர்?
பிறந்த.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? எங்கே வேலைக்கு போகிறவியல்?
அம்மா தாய.
ஓகே
அப்பா தாய்.
ஓகே. அப்போ அம்மா வந்து தைக்கிறதால நிறைய அழகழகான சட்டையெல்லாம் பிள்ளைக்கு தைச்சி தருவா தானே?
ஓ.
தைச்சி தரவாவோ? எத்தனை சட்டை தைச்சி தந்துருக்கா அம்மா? ஓ, நிறைய தந்திருக்கிறா. சரி, நிகாரிகாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? ம்,
கவுத்தி.
கௌபீஸ். அப்போ என்ன சாப்பிட்டு வந்த நீங்கள் இன்றைக்கு வரைக்குள்ள?
அண்ணன்.
ஒன்றும் இல்லையோ? பசிக்க இல்லையோ பிள்ளைக்கு? ஏன் ஆ ஏன் சாப்பிடாம வந்த நீங்க நிகாரிகா? காலமாக நாங்கள் என்ன செய்யணும்? கட்டாயம் சாப்பிடணும். என்ன என்ன வர விருப்பம் நிகாரிகாக்கு?
வளர்ந்து பெரியாளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டீச்சர்.
டீச்சராக வரணும்னா நாங்கள் காலமாக நிறைய சாப்பிடணும். ஸ்கூல் போய்க்க சாப்பிட்டுட்டு போகிறீங்களோ சாப்பிடாம போகிறீங்களோ?
சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு போகிறது. அப்பயும் நீங்கள் வரைக்கும் சாப்பிடாம வந்து நீங்கள் ஆ இனிமேல் சாப்பிடணும் என்ன நிகாரிக்கா? சரி, இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போகிறீங்க?
Clap your hands.
சரி பாரு.
Clap your hands. Clap your hands. Listen to the music. Clap your hands. Move your body. Move your body. Listen to the music and move your body. Jump up high. Jump up high. Listen to the music and jump up high.
Thank you. யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
Teacher.
எந்த டீச்சர் சொல்லி தந்தவா?
Sandy, Sandy teacher.
சரி, அவன் உங்களோட ஃப்ரெண்டோ? உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
Tasvika.
தஸ்விகா. ரெண்டு பேரும் என்னக்குள்ள படிக்கிற நீங்கள்? ஆ இப்படியே ரெண்டு பேரும் படிக்கிற நேரம் பார்த்து சிரிச்சு கொண்டிருப்பீங்களோ தஸ்விக்? ஆ நிகாரிகா என்ன செய்வீங்க? என்னக்குள்ள படி செய்கிற நீங்கள் ரெண்டு பேரும்? யோசிச்சு பார்த்து பிடிப்போமே என்ன என்னண்டு. சரி ஓகே, இப்போ எனக்கு தமிழ் பாட்டு பாடி காட்டும்.
அழகு அழகு மயிலே ஆடவா, அருகில் வந்து ஆடவா, ஆட முன்னே அணைத்திட ஆசையாக இருக்கிறேன்.
ம்
பட்டு போன்ற மேனியில் பல பழக்கும் புள்ளிகள் தோழ நான் பாடிட தோகை விரித்து ஆடவா, தெய்ய தக்க தெய்யத்தா தெய்ய தக்க தெய்யத்தா, அழகு மயிலே உன்னுடன் சிறுவன் நானும் ஆடவா.
ம் இந்த பாட்டுக்கு நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்களோ நிகாரிகா? ஆ ஆடுவீங்களோ டான்ஸ்? சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க? வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிற நிகாரிகா வீட்டை?
அம்மா அப்பா எல்லாருமே.
ம் எல்லாரும் தங்கச்சி, தம்பி, அண்ணா, அக்கா எல்லாரும் இருக்கணுமோ? சரி, டக்குன்னு எல்லாத்த பேரையும் சொல்லுங்க பாப்போம். தங்கச்சிக்கு என்ன பேர்?
கிருத்திகா.
ஓகே, வேறு யார் இருக்கணும் வீட்டை?
நான், அப்பா, அண்ணா, அம்மண்ணா, விஷ்ணுய.
ம் அண்ணாக்கு என்ன பேர்? அக்கா?
அக்கா இல்லை.
அக்கா இல்லை, அப்போ நீங்கள் தான் அக்கா. ஆ சரி ஓகே, எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க நீங்கள்?
சங்கானைக்கு.
சங்கானையில் என்ன பார்த்துருக்குறீங்க?
எங்கே போனீங்க சங்கானைக்கு? உங்களோட வீடு சங்கானையில் இருக்கு அப்படித்தானே? அப்போ வீடு எங்கே இருக்கு?
தூரம்
தூரம் எனக்கு தெரியாத, ஆனால் தூரத்தில் இருக்குது. சரி, நீங்கள் எந்த ஸ்கூல் போக போகிறீங்க? வர வருஷம் நீங்கள் ஸ்கூலோ? எந்த ஸ்கூல் தெரியாதோ?
முடிவு
ஆ, உடுவில். அப்பா கொண்டு உடுவில்ல சேர்க்க போகிறார் பிள்ளைய. உங்களுக்கு விருப்பமோ அப்பாவுக்கு விருப்பமோ உடுவில்ல படிப்பிக்க?
எல்லாரையும் முடிக்கும்.
எல்லாரையும் பிடிக்கும். சரி, ஓகே. நான் கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போகிறீங்க சொல்லுங்க.
பாட்டியம் பாட்டியம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே காகம் மன்னது இடையிலே கவ்வி சென்னது வாயிலே நரியண்ணா வந்தாரா பாட்டு பாட சொன்னாரா வடையிலே விழுந்தத நரியண்ணா தூக்கின்றோர்.
ம் சரி, ஓகே. நிகாரி கடை யார் வாங்கி சாப்பிட்றது? பறித்து சாப்பிட்றத யார் பறிச்சு சா ஆ தங்கச்சி பறித்து சாப்பிடுவா.
தங்கச்சி.
நீங்கள் யார்கிட்ட பறித்து சாப்பிட்ற? நீங்கள் அண்ணாட்டையோ? அப்போ
நான் நடத்தேன்.
அண்ணாட்ட தான். அண்ணா தருவானோ பிள்ளைக்கு? அல்ல அடிப்பானோ? அடிக்க மாட்டான். நிகாரிகாண்டா நிறைய பிடிக்கும் அண்ணாக்கு, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு கொண்ட வேதம் சொல்கிறீங்களோ? சொல்லுங்க.
கொன்றை வேந்தன் செல்வனடினே என்று மேத்தி தொழுவோஞ்சானே என்னை பிதாவு முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சால இல்லது நல்லதுன்னு அன்று ஈயார் தேட்டை தீயார் கொள்வர் உண்டி சுருங்குதல் பெண்ணின் அழகும் ஊருடம் பகைக்கின் வேறுடங்கெடும் என்னும் அண்ணனத்தகும் ஏவா மக்கள் மூவா மருந்த ஐயம் புகினோ செய்வன செய் ஓர்வர் ஓருவனை பற்றி ஓரகத்தீடு ஓடன நம்பிக்கை வேதியர் கோலுக்கம் ஔவியம் பேசுதலாகத்திக்காலிவு.
ஒருவனை பற்றி.
Thank you.
Okay, இதை யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது?
Teacher.
Teacher. உங்களுக்கு எந்த டீச்சரை மாதிரி வரணுமெண்ட ஆசை?
Niro teacher.
ம் Niro teacher மாதிரி வரணுமெண்ட ஆசை.
Niro teacher.
என்ன பாடம்?
அவ தான் எங்களுக்கு டான்ஸ் வளர்க்குறவ.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நிகாரிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அன்றைக்கி தஸ்விகாவும் நிகாரிகாவும் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறேன். அந்த ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். அறுபதையும் சேகரியுங்கள்.